thulam,
ThreeSixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். துலாம்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து சுக்கிர பகவானுடைய அனுகூலம், அனுகிரகம், ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க. இந்த சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் இந்த மாதம் எங்கே இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார், அவரால் நமக்கு என்ன பலன்கள், அது மட்டும் இல்லை மற்ற கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க உங்கள் ராசிக்கு, எந்த நட்சத்திரங்கள்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்க, அவங்களால என்ன பலன்கள் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கார். பத்தாம் இடம் அப்படின்னாலே நம்முடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றப்படும். ஏன்னா அங்கே தான் கோச்சாரத்தில் இப்போ சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும், ஆடி மாதம் முழுவதும் அங்கே தான் இருப்பார். அப்போ உங்களுக்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு என்டர்பிரனராக தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த மாதம் துலா ராசியில் பிறந்த நீங்கள் பண்ணலாம். இது மாதம் ஆடியாக இருக்கெல்லாம் யோசிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் கூட நீங்கள் அந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது, அது சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்டை நீங்கள் மூவ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணலாம். ஸோ இந்த மாதம் உங்களோட ஃபைனான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது? வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, செலவினங்களும் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாமல் கடன் எதுவும் வாங்குறது அவ்வளோ சிலாக்கியம் இல்லை. வாங்கினாலும் பின்னாடி பெரிய லெவலில் வட்டி கட்ட வேண்டிய காலம். அதோட ஒரு கடன் அடைப்பதற்கு ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதுதான் இந்த மாதத்தில் இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக பெரிய லெவலில் வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ, வருமானம் இருக்குது, செலவினங்களும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அதான் பிரதானமாக பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி குரு பகவான், அவரே ஆறாம் அதிபதியாகி எட்டில் இருக்கார். ஆரம்பத்தில் உங்கள் முயற்சிகளில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள் இதெல்லாமே ஏற்பட்டு விலகும். நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறினா கூட தடை இருக்குது. முதல்ல நான் என்ன சொன்னேன், உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஆனாலும் ஒரு பக்கம் நம்முடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆகிறதுலாம் நிறைய தடைகள் எல்லாமே கலந்து கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் காலதாமதமாக வர்றது, அல்லது நமக்கு அன்சாட்டிஸ்ஃபைடாக அந்த தகவல்கள் இருக்கிறது, இப்படி தான் இருக்குது. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கார்.
மூன்றாம் இடம் உங்களுடைய ப்ராஜெக்ட்டு. சார், நம்முடைய ப்ராஜெக்டில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, அல்லது நம்முடைய பிளானிங்கில் ப்ராப்ளம் இருக்குது. நம்ம யாரை நம்பி இருக்கவங்களோ அவங்க நம்ம நம்பிக்கைக்குரியவங்களாக அங்கே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை அவங்க காயப்படுத்துகிறதாக தான் இருக்கும். அது மட்டுமல்ல, உறவுகளும் அப்படி தான் இருப்பாங்க. நட்பு வட்டாரமும் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்துகிட்ருக்கும். இதெல்லாமே இந்த மாதம் நமக்கு மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் பெருசாக ஒன்றும் எடுத்துக்கிறாதீங்க. கிரக நிலைகள் இன்னொரு பக்கம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எப்பயுமே வாழ்க்கையில் ஒன்றை நம்ம இழக்கும் பொழுது நமக்கு இன்னொன்று கிடைக்கணுங்கிறது விதி. நல்லா சிலதை இழந்தால் தான் சிலது கிடைக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. இந்த மாதத்தில் தேவையில்லாத பயணத்தை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த பயணங்களால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள் இதுதான் இந்த மாதம் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக உங்களோட ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருந்தால் விற்கும். ஆனால் எதிர்பார்த்த விலைக்கு போகுமான்னா கண்டிப்பாக கிடையாது. இது ஆடி மாதமாக இருந்தால் கூட பதினெட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு பேப்பர் போடுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த துளாராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா லாபம் இருக்கான்னா நார்மலாக இருக்குது. உங்களுடைய லாபம் மொத்தமாக முடங்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு தான் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய எஜுகேஷன், குறிப்பாக அண்டர் எஜுகேஷன் ஸ்டடி நல்ல தடை இருக்குது. அதே சமயத்தில் ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்குந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சுமாராக இருக்கும். இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே கவனமாக இருங்க. இது மாதிரி உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அந்தரங்கமான வாழ்க்கை உங்களுடைய இருக்கட்டும். இந்த மாதத்தில் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் நீங்கள் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அது மாதிரியான மனநிலைகள் வேண்டாம். கிடைக்கிற வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே நீங்கள் காதலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு ஃபியூச்சரில் கண்டிப்பாக இருக்குது. ஒருவேளை லவ் பிரேக் இருந்தால் கூட பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. குழந்தைகளாக நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். இந்த மாதத்தில் நம்மளுடைய கரியர் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு குரு எட்டில் சந்திரன் சாரம், வேலையில் நல்ல முன்னேற்றம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள்.
நிறைய இருக்குது. ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னொரு பக்கம் வேலையில் பிரச்சனை இருக்குது, கொலீக்ஸில் பிரச்சனை, உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் கோஆப்ரேஷன் பண்ணாதனால பிரச்சனைகள், அல்லது சுப்பீரியர் டார்ச்சர், அவரால் மென்டல் ஒரிஸ், இது எல்லாமே இந்த மாதம் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நம்முடைய ப்ரொஃபஷனில், நம்முடைய கரியரில், நம்முடைய ஜாபில் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால் வேலையை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கை, எல்லாத்துட்டையும் நார்மலாக பழகுங்க, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். குறிப்பாக கொலீக்ஸ், உங்களுடைய சுப்பீரியர் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பொறுமையாக இருங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் நம்முடைய கேரியரை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் ஜாபை பார்க்க முடியும். இல்லைன்னா அதில் நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்காதீங்க. ஏன்னா ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. ஏதாவது காம்படேட்டிவ் இல்லை ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம். குறிப்பாக யாரெல்லாம் சர்ஜரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் பண்ணுங்கள், இது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. ஸோ பிஸ்னஸை பொறுத்த வரைக்குமே சொந்த பிஸ்னஸுமே இந்த மாதத்தில் பரவாயில்லாமல் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரிகளாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், பெருசாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், பெரிய லெவலில் ட்ரேடிங் பண்ணுறேன், பிட்காயின்ஸ் வாங்குகிறேன், கிரிப்டோ கரன்சி வாங்குகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மையும் இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் அல்ல. உங்களுடைய பணம் அல்லது பொருள் முடங்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது விஷயத்தில் கவனம். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்க, ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும். தொண்டர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு உங்களுக்கு வருமானங்கள் இருக்கான்னா பரவாயில்லாமல் இருக்கும் இந்த மாதத்தில். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து முருகப்பெருமானை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா உடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். முழுமுதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையிலையுமே நிறைய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.